வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில பணம் சம்பாதிக்க முடியல, சேமிக்க முடியல, இப்படி ஒருவித தடைகள் எப்பயுமே வருகிறதுன்னு உங்களுக்கு தோணுதா? அதுக்கு காரணம் மணி ப்ளாக். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மணி பிளாக்னா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி தீர்க்கலாம் மற்றும் மேனிஃபெஸ்டேஷன் மூலம் எப்படி அதை நம்ம தகர்த்து எரிஞ்சிட்டு பெரிய பணக்காரனாகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். ரொம்ப பயனுள்ள தகவல்கள் நிறைய நான் சொல்லியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அதுதான் என்னை தொடர்ந்து வீடியோஸ் மேக் பண்ண மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கு. நன்றி. முதல்ல மணி பிளாக்னா என்னன்னு தெரியுமா? பணம் நமக்கு வர வேண்டிய பணம் வர வேண்டிய பணம் இடத்துலேருந்து வராதுங்க. வர வேண்டிய நேரத்தில் வராது. அந்த மாதிரி பண தடைகள் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். அது போல் ஒரு பணம் வரும், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செலவும் வரும். இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம வந்து மணி ப்ளாக் அப்படின்னு தான் சொல்கிறோம். அதாவது இன்னும் இதை டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா, மணி பிளாக்னா நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு நெகட்டிவ் பிலீஃப்ஸ், பணத்தை பற்றிய ஒரு தவறான நம்பிக்கைகள். உதாரணத்துக்கு, பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், நான் பணக்காரன் ஆக முடியாது, பணம் வந்தால் கூடயே ஒரு பிரச்சனையும் சேர்ந்து வரும், ஒரு இடத்துலேருந்து பணம் வந்துச்சுன்னா எனக்கு இன்னொரு இடத்துலேருந்து செலவு வரும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம் சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கும்போது நம்மளை சுற்றி அதே மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். எப்போ நம்ம இந்த மைண்ட் செட்டை மாற்றி அமைக்கிறோமோ அப்போ தான் அந்த சுச்சுவேஷன்ஸும் மாற ஆரம்பிக்கும். நமக்கு சேவிங்ஸும் கிடைக்கும், நமக்கான இன்கமும் நம்மளை தேடி வரும். எந்தெந்த இடத்துலேருந்து வர வேண்டிய அமௌண்ட் எல்லாமே நம்மளை தேடி ஆட்டோமேட்டிக்காக நம்மளை வரும். ஓகே, இப்போ நம்ம மணி பிளாக்ல இருக்கோமா இல்லையா அப்படின்றத ஒரு சில கேள்விகள் மூலயமா கண்டுபிடிக்கலாம். இதற்கு பெரும்பாலான கேள்விகளுக்கு நீங்கள் ஆமான்னு பதில் சொன்னீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு மணி ப்ளாக் இருக்குது, இல்லை மணி மணி பிளாக்கான மைண்ட் செட் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு கேள்வி என்னென்னா, நான் அதாவது நீங்கள் பணத்தை பற்றி நினைக்கும் போது மனசு அமைதியாக இருக்குதா, இல்லை ஒரு மாதிரி சலசலப்பாகுதா, ஒரு மாதிரி சந்தோஷப்படுதா, இல்லை சந்தோஷப்படுதா இல்லை கவலைப்படுதா அப்படின்றத கேளுங்க. இதில் வந்து கவலைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஆமாம் அப்படின்றதான் உங்கள்கிட்ட பதில். நெக்ஸ்ட்டு, பணம் சம்பாதிக்கிறது சுலபம் இல்லை கஷ்டமான வேலை அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? மூணாவது, சின்ன வயசுலேருந்தே பணம்னா கெட்டது, பணம் வச்சுருக்கவங்களாம் கெட்டது செஞ்சு தான் அதை சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு யாராவது சொல்லி கொடுத்து இல்லை உங்கள் மைண்டில் அப்படி ஒரு எண்ணம் இருக்குதா? நாலாவது, பணக்காரர்களை பற்றி பேசினாலோ இல்லை அதை ப அவங்கள பார்த்தாலோ உங்களுக்கு ஒரு விதமான எரிச்சலோ இல்லை அவங்கள ஏதாவது குறை சொல்லணும், அவன் இப்படி பண்ணி தான் பெரிய ஆளாக வந்திருக்கான் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல தோணுதா? அஞ்சாவது, உங்களால் பெரிய பணத்தை சம்பாதிக்க முடியாது அப்படின்ற மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கா? அதுக்கு அடுத்தது, வாழ்க்கையில் எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்ற எண்ணம் உங்கள் மைண்டில் இருக்குதா?
இன்னொன்று, நம்ம ஒரு மிடில் கிளாஸாக பிறந்துட்டோம், நம்மலாம் பணக்காரன் ஆகிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குதா? அதுக்கு அடுத்து பெரிய பணக்காரங்களையோ இல்லை உங்கள் கூடயே இருந்து ஒருத்தர் பணக்காரன் ஆகும்போது அவன் எப்படி பணக்காரன் ஆகணும், நானும் அதை மாதிரி பணக்காரன் ஆகணும்னு நினைக்காம அவனை பார்த்து பொறாமப்படுறது இல்லை அவனை பார்த்து குறை சொல்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இருக்குதா? அதுக்கு அடுத்து ஒவ்வொரு டைம் செலவுல செலவு செய்யும் போதும் ஒரு குற்ற உணர்ச்சியோ இல்லை ஒரு பயமோ ஒரு நடுக்கமோ, நம்ம செலவு பண்ணுறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் உங்கள் மைண்டில் இருக்குதா? ஸோ நான் கேட்ட கேள்விகளில் பெரும்பாலான கேள்விக்கு ஆமாம், எஸ் அப்படின்ற பதில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து மணி பிளாக் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நீங்கள் நம்ம வந்து அசம்ஷன் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த மணி பிளாக்கை எப்படி தீர்க்கலாம்? மணி பிளாக்கை முதல்ல தீர்க்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் அவேர்னஸ் ஆகணும். முதல்ல நான் அந்த கேள்விகள்லாம் கேட்டேன் இல்லையா, இதுக்கான பதில் ஆமான்னு வர்றதை நீங்கள் ஒத்துக்கணும். ஆமாம், நான் மணி பிளாக்ல இருக்கேன் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கு அடுத்தது செல்ஃப் அவேர்னஸ். எல்லா விஷயத்துலையுமே நம்ம லிமிட் பண்ணிக்குவோம். நமக்கு இந்த பணம் போதும், நமக்கு இந்த வருமானம் போதும் அப்படின்ற ஒரு லிமிட்ல இருப்போம். அந்த லிமிட்டை நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த லிமிட்டை பிரேக் பண்ணணும். எனக்கு இந்த பணம் பத்தாது, எனக்கு இன்னும் நிறைய பணம் வந்துக்கிட்டு இருக்கு, நான் அதை நல்ல விதமாக ஆக்கப்பூர்வமாக ஒரு செயலில் செலவழிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கணும். முதல்ல அந்த நெகட்டிவ் பிலீஃபை நீங்கள் எடுத்துருங்க. மூணாவது நம்பிக்கை. எப்பயுமே வந்து ஒரு பிலீஃப் தான் உங்களுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகும். ஸோ நல்ல நம்பிக்கையுடன் வந்து பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட்டு, பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் இருங்க. அதுக்கடுத்து நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். இப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ, அது ஆயிரமாக இருக்கலாம், பத்தாயிரம் இருக்கலாம், சில லட்சங்களாக இருக்கலாம், சில கோடிகளாக இருக்கலாம். அது எந்த பணமாக இருந்துச்சு அப்படின்னாலும் அதுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள். என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, இந்த பணத்தை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு ஒரு நன்றியை வந்து டெய்லியுமே வந்து போட்டுருங்க. எப்பயுமே வந்து பணத்தை பற்றி ஒரு பாசிட்டிவ் என்விரான்மெண்ட்டை வச்சுக்கோங்க. ஸோ பணத்தை பற்றி யாராவது குறை சொல்கிறாங்க, அந்த பணம் தாண்டா பிரச்சனை அப்படின்னு குறை சொல்கிற ஃப்ரெண்ட்ஸை, பணம் தாண்டா பிரச்சனை அப்படின்னு குறை சொல்கிற ரிலேட்டிவ்ஸை முதல்ல கட் பண்ணுங்க. பணம் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயங்க. ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை தான் கொடுக்கணுமே தவிர ஒரு நெகட்டிவான எனர்ஜியை என்றைக்குமே அது கொடுக்கக்கூடாது. அப்படி நெகட்டிவான எனர்ஜியை கொண்டு வர ஒரு ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் கட் பண்ணி விட்ருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான், நல்லா கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க. மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது மூலயமா எப்படி நம்ம பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி அஃபர்மேஷன் சொல்லுவோம். ஸோ டெய்லி அஃபர்மேஷன்ஸ்னால் ஒரு ஃபைவ் டு செவன் லைன்ஸ் வந்து நீங்கள் எழுதிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ எப்படி தேவையோ அதை நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த வாக்கியத்தை தினமும் காலையிலையும் நைட்டையும் வந்து படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களோட செயலை தொடங்குங்க. அதுக்கப்புறமா தூங்குறதுக்கு போங்க. உதாரணத்துக்கு, பணம் என் வாழ்க்கைக்கு ரொம்ப ஈஸியாக வருது, நான் பணத்தை ரொம்ப விரும்புகிறேன், பணமும் என்னை ரொம்ப விரும்புது, நான் செய்கிற வேலை மூலயமா எனக்கு பண வரவு வந்து கொண்டே இருக்குது, எனக்கு வேலைகளும் எனக்கு வர வேண்டிய இடத்துலேருந்து உள்ள பணமும் எந்த தடையும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவே என்கிட்ட வருது, இந்த பணம் வர்றதுனால என்னோட வாழ்க்கை தரம் உயருது, இந்த பணத்துக்கு நன்றி அப்படின்ற மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிங்க. அதை நீங்கள் சத்தமாக சொன்னாலும் சரிதான், இல்லை மனசுக்குள்ளே சொன்னாலும் சரிதான். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா விஷுவலைசேஷன். விஷுவலைசேஷன் என்ன அப்படின்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு நாளைக்கு டைம் கிடைக்கும்போது உங்கள் மைண்டில் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. ஒரு இடத்துலேருந்து வர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்துருச்சு, அதை நீங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான செலவுக்கு செலவு பண்ணுறீங்க, அடுத்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியதுக்கான செலவு பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கற்பனை பண்ணுறது மூலயமா நிஜமாவே அந்த பணம் வந்து உங்களுக்கு வர வேண்டிய இடத்துலேருந்து வர வேண்டிய பிளாக் எல்லாம் நீங்கி அந்த பணம் வந்து வர ஆரம்பிக்கும். அடுத்தது ஜேர்னலிங், அதாவது எழுதுறதுங்க. ஜேர்னலிங்னா எழுதுறது. ஸோ டெய்லி நைட்டு வந்து நிறைய பேர் ஜேர்னலிங் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஹேபிட். நமக்கு எவ்வளோ பணம் வேணும், அந்த பணம் எப்படி வரப்போகுது அப்படிங்கிற மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு அதை அப்படியே பேப்பரில் நம்ம எழுதுறது தான். ஓகே, ஸோ இந்த கற்பனை பண்ணுறது, இந்த மாதிரி ஜேர்னலிங் பண்ணுறது, இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ் பண்ணுறது, இது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஆக்ஷன்ஸை நீங்கள் எடுக்கணும். உங்கள் பிஸ்னஸ் ஆகட்டும், இல்லை நீங்கள் வேலை பார்க்குறதாகட்டும், இல்லை நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணுன்ற மைண்ட் செட் வரும்போது அதுக்கான ஆக்ஷன், தேவையில்லாத செலவை கட் பண்ணுறது ஒரு ஆக்ஷன். அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு பிஸ்னஸில் ஒரு புது விதமான ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் தேடி போகிறது ஒரு ஆக்ஷன். அந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஆரம்பிங்க. நண்பர்களே, பணத்தை ஈர்க்கிறதுக்கு முன்னாடி நமக்குள்ளே இருக்கிற மணி பிளாக்ஸை நீக்கி நிஜமான ஒரு அஃபர்மேஷன்ஸு அண்ட் பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்ஸை நீங்கள் வச்சுருக்கும் போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் உங்களை தேடி வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.